Welcome to Jeni Crime Cuts. April 28, 2022 தெலுங்கானாவை சேர்ந்த 24 வயசு மதிக்கத்தக்க சந்திரசேகர் அப்படிங்கிற ஒரு நபர் மேரேஜ் ஆன 36 நாட்கள்லயே இறந்து போயிருக்காரு. பல கனவுகளோட திருமண வாழ்க்கைக்குள்ள அடியெடுத்து வச்ச அந்த நபருக்கு என்ன நடந்தது? இது கொலையா அல்லது இயற்கை மரணமா? இது ரெண்டுல எதுவா இருந்தாலும் அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிற பல ஷாக்கிங்கான விஷயங்களை பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி கிரைம் கேசஸ் பத்தி தெரிஞ்சுக்க நினைக்கிறவங்க உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. நிறைய பேர் லைக் பண்ணாமலேயே வீடியோ பாக்குறீங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். ஸோ எல்லாரும் மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தெலுங்கானா சின்ன நிஜாம்பேட்டை பகுதியைச் சேர்ந்த 24 வயசான சந்திரசேகருக்கு சித்திப்பேட் மாவட்டம் குடிகண்ட்லா கிராமத்தைச் சேர்ந்த 19 வயசான ஷியாமலா கூட 2022 மார்ச் 23ஆம் தேதி மேரேஜ் நடந்திருக்கு. இது அரேஞ்ச் மேரேஜ் அப்படிங்கறனால ரிலேட்டிவ்ஸ், நெய்பர்ஸ் இப்படின்னு எல்லாரையும் இன்வைட் பண்ணி ரொம்பவே பிரம்மாண்டமா இந்த மேரேஜை நடத்திருக்காங்க. மேரேஜ் ஆன புதுசுல மத்த கப்புள்ஸை போல இந்த கப்புள்ஸும் பல இடத்துக்கு போய் ஒவ்வொரு நிமிஷத்தையும் ரசிச்சிருக்காங்க. தன்னோட பையனுக்கு நல்லபடியா மேரேஜ் ஆனதை நினைச்சு குறிப்பா சந்திரசேகரோட அம்மா ரொம்பவே சந்தோஷப்பட்டிருக்காங்க. இந்த புதுமண தம்பதி ரெண்டு பேரும் ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கு போய் விருந்து சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு பல இடத்த சுத்தி பார்த்து என்ஜாய் பண்ணிருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த தம்பதி ரெண்டு பேரும் கோவிலுக்கு போகலான்னு முடிவு பண்ணி டூ வீலர்ல கோவிலுக்கு கிளம்புறாங்க. இப்படி கோவிலுக்கு போன சில மணி நேரங்களுக்கு அப்புறம் ஷியாமலா தன்னோட மாமியாருக்கு கால் பண்ணி, நானும் உங்க பையனும் கோவிலுக்கு வந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு திடீர்னு மூச்சு திணறல் வந்துருச்சு. இங்க என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்குள்ளேயே அவங்க நெஞ்சு பிடிச்சிட்டு நெஞ்சு வலியால கீழே சரிஞ்சு விழுந்துட்டாங்க. சோ இப்போ ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிருக்கேன்னு அழுதுகிட்டே சொல்றாங்க. இந்த விஷயத்த கேள்விப்பட்ட சந்திரசேகரோட பேரண்ட்ஸும் ஷியாமலாவோட பேரண்ட்ஸும் வேக வேகமா ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்காங்க. ஆனா சந்திரசேகரை செக் பண்ணின டாக்டர் இந்த நபர் ஆல்ரெடி இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லி எல்லாருக்கும் அதிர்ச்சி கொடுத்திருக்காரு. இதை கேட்ட நெய்பர்ஸ், ரிலேட்டிவ்ஸ் இவங்க எல்லாரும் மேரேஜ் ஆன 36 நாட்களுக்குள்ளேயே சந்திரசேகர் இப்படி ஒரு மரணத்தை சந்திச்சிருக்கான், வாழ வேண்டிய வயசுல திடீர் நெஞ்சு வலியால ஒரு உயிர் பறி போயிட்டேன்னு சொல்லி சோகத்துல மூழ்கி இருந்திருக்காங்க. இந்த டைம்ல டாக்டர்ஸ் மூலமா இந்த மரணத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட போலீஸ் சந்திரசேகரோட இறந்த உடலை அட்டாப்சிக்கு அனுப்பி வச்சுட்டு அவங்களோட ஆரம்ப கட்ட விசாரணையை தொடங்கியிருக்காங்க. இறந்து போன சந்திரசேகரோட ஒய்ஃப் ஷியாமலாவும் தன்னோட ஹஸ்பண்டோட இந்த திடீர் மரணத்தை தாங்க முடியாம பல நாளா அழுதுட்டு இருந்திருக்காங்க. ஒரு பக்கம் ஷியாமலாவோட பேரண்ட்ஸ் தன்னோட மகளோட வாழ்க்கை 19 வயசுலயே முடிஞ்சு போயிருச்சேன்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இன்னொரு பக்கம் சந்திரசேகரோட அம்மா தன்னோட மகனோட இந்த திடீர் மரணத்துக்கு என்ன காரணமா இருக்கும்னு யூகிக்க முடியாம குழப்பத்துல இருந்திருக்காங்க. கடைசியா தன்னோட மருமக மேல சந்தேகப்பட்ட அந்த லேடி போலீஸ் ஸ்டேஷன்ல சந்தேக மரணம்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்றாங்க.
ஏன்னா சந்திரசேகர் இறக்கும் போது கடைசியா அந்த நபர் கூட இருந்தது ஷியாமலா மட்டும்தான். சோ ஷியாமலா கிட்ட இன்வெஸ்டிகேட் பண்ணுனா சம்பவம் நடந்த அன்னைக்கு அந்த இடத்துல என்ன நடந்தது அப்படிங்கிற எல்லா உண்மையும் தெரிய வரும்னு நினைச்சுதான் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணிருக்காங்க. இது வெறும் யூகம் மட்டும்தானே தவிர இன்னும் அதை கன்ஃபார்ம் பண்ணல. இப்போ அந்த யூகம் உண்மையா அல்லது பொய்யான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஷியாமலாவை கஸ்டடியில எடுத்த போலீஸ் 19 வயசான அந்த பொண்ணு கிட்ட விசாரணைய ஸ்டார்ட் பண்றாங்க. இந்த விசாரணையில ஷியாமலா என்ன சொல்லியிருக்கானா, நாங்க கோவிலுக்கு போனதுக்கு அப்புறம் என்னோட ஹஸ்பண்டுக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டு நெஞ்சு வலி வந்தது. சோ அவரு நெஞ்சு வலியால இறந்து போயிட்டாருன்னு சொல்லியிருக்கா. இந்த விஷயத்தை நம்பாத போலீஸ் அவங்களோட பாணியில இன்வெஸ்டிகேஷனை கொஞ்சம் தீவிரப்படுத்தி இருக்காங்க. விசாரணையோட தீவிரம் தாங்க முடியாம ஷியாமலா எல்லாரையும் அதிர வைக்கிற மாதிரி பல அதிர்ச்சியான விஷயங்களை போலீஸ் கிட்ட சொல்லியிருக்கா. 19 வயசான ஷியாமலாவுக்கு அந்த பொண்ணோட பேரண்ட்ஸ் மாப்பிள்ளை தேட ஆரம்பிக்கிறாங்க. இப்படி மாப்பிள்ளை தேடிட்டு இருக்கும் போதுதான் புரோக்கர் மூலமா சந்திரசேகரோட ஃபேமிலிய பார்த்திருக்காங்க. நல்ல குடும்பம் அப்படிங்கறனால தன்னோட பொண்ணோட லைஃப் நல்லா இருக்கும்னு நினைச்சு மேரேஜுக்கான எல்லா ஏற்பாடுகளையும் மும்முரமா பண்ணிருக்காங்க ஷியாமலாவோட பேரண்ட்ஸ். ஆனா இந்த மேரேஜ்ல கல்யாண பொண்ணு ஷியாமலாவுக்கு சுத்தமா விருப்பம் இல்ல. காரணம், அந்த பொண்ணு சிவகுமார் அப்படிங்கிற ஒரு நபரை லவ் பண்ணிட்டு இருந்திருக்கா. அந்த நபருக்கு 20 வயசு தான் ஆகுது. இந்த காதல் விஷயம் ஷியாமலாவோட பேரண்ட்ஸ்க்கு தெரிஞ்சதுனாலதான் அவசர அவசரமா அந்த பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. தனக்கு மேரேஜ் வேணவே வேணான்னு சொல்லி ஷியாமலா அடம் பிடிச்சிருக்கா. ஆனா ஷியாமலாவை கட்டாயப்படுத்தின அந்த பொண்ணோட பேரண்ட்ஸ் எதுவும் தெரியாத அப்பாவி சந்திரசேகருக்கு 2022 மார்ச் 23ஆம் தேதி ஷியாமலாவை மேரேஜ் பண்ணி வச்சிருக்காங்க. இவ்வளோ நாளா சந்தோஷமா போன சந்திரசேகரோட வாழ்க்கை இன்னும் சில நாட்கள்லயே முடிவுக்கு வரப்போகுதுன்னு தெரியாத அந்த நபர் திருமண வாழ்க்கையை நினைச்சு பல கனவுகளோட இருந்திருக்காரு. நம்மளோட லைஃப் பார்ட்னர் நல்லவங்களா இருந்துட்டா அந்த வாழ்க்கையே சொர்க்கம்தான். ஆனா சந்திரசேகருக்கு அந்த மாதிரியான வாழ்க்கை கிடைக்கல. மேரேஜ் ஆன புதுசுல மட்டும் ஷியாமலா தன்னோட ஹஸ்பண்ட் மேல பாசமா இருக்கிற மாதிரி நடிச்சிருக்கா. ஆனா நாட்கள் ஆக ஆக அடிக்கடி யார்கிட்டயோ போன்ல பேசிட்டே இருந்திருக்கா. இதை கவனிச்ச சந்திரசேகர் தன்னோட ஒய்ஃப் பிறந்த வீட்டுல உள்ளவங்களை ரொம்ப மிஸ் பண்றா போல, அதனாலதான் அடிக்கடி போன்ல பேசிட்டே இருக்கான்னு நினைச்சு வெகுளியா இருந்திருக்காரு. ஆனா இப்படி ஷியாமலா போன்ல பேசினது எல்லாமே சந்திரசேகருக்கு இறுதி நாள் குறிக்கிறதுக்கான பேச்சுவார்த்தைன்னு அந்த நபருக்கு அந்த டைம்ல தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்ல. இப்போ சரியா 2022 ஏப்ரல் 19ஆம் தேதி சந்திரசேகருக்கு வாந்தி வந்துட்டே இருந்ததுனால மூச்சு திணறல் ஏற்பட்டிருக்கு. இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட அந்த நபரோட பேரண்ட்ஸ் தன்னோட பையனை பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணி ட்ரீட்மெண்ட் கொடுத்திருக்காங்க. சந்திரசேகருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்த டாக்டர் இது ஃபுட் பாய்சனா இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய சதியே இருந்திருக்கு. அதாவது ஷியாமலா தன்னோட ஹஸ்பண்ட் சாப்பிடுற சாப்பாட்டுல எலி விஷத்தை கலந்து கொடுத்திருக்கா. அந்த எலி விஷத்தை சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் சந்திரசேகருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டிருக்கு.
ஆனா டாக்டர் ஃபுட் பாய்சனா இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொன்னதுனால ஷியாமலாவும் அதே விஷயத்தையே எல்லார்கிட்டையும் சொல்லி நம்ப வச்சிருக்கா. கடவுளோட துணையோ என்னமோ சந்திரசேகர் அந்த அபாயத்துல இருந்து தப்பிச்சிருக்காரு. இப்போ சந்திரசேகர் சாகாம உயிரோட வந்தது ஷியாமலாவுக்கு மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுத்திருக்கு. சோ அடுத்து போடுற ஸ்கெட்சை கரெக்டா போட்டு சந்திரசேகரை எப்படியாவது கொலை பண்ணிடணும்னு நினைச்சிருக்கா. அவ பிளான் போட்ட மாதிரியே 2022 ஏப்ரல் 28ஆம் தேதி, அதாவது தன்னோட ஹஸ்பண்டுக்கு எலி மருந்து கொடுத்த அதே மாசத்திலேயே சந்திரசேகர் கிட்ட ஒரு விஷயத்த சொல்லியிருக்கா. நம்ம ரெண்டு பேருக்கும் மேரேஜ் ஆனதுல இருந்து ஏதோ ஒரு பிரச்சனை வந்துட்டு தான் இருக்கு. நீங்க இப்போ உயிர் பழச்சு வந்ததே கடவுளோட ஆசீர்வாதம் தான். சோ அந்த கடவுளுக்கு நன்றி சொல்றதுக்காக கோவிலுக்கு போகலான்னு சொல்லி கூப்பிட்டிருக்கா. இதை கேட்டதும் சந்திரசேகரும் ஷியாமலாவை டூ வீலர்ல கூட்டிட்டு ஆள் நடமாட்டம் அதிகம் இல்லாத ஒரு கோவிலுக்கு கிளம்பியிருக்காரு. இப்போ அந்த கோவிலுக்கு போனதுக்கு அப்புறம் இந்த தம்பதி ரெண்டு பேரும் சாமி கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் பேச ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா ஷியாமலா தன்னோட ஹஸ்பண்ட் கிட்ட வேற எங்கேயாவது போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், அதாவது அனந்த் சாகர் புறநகர் பகுதிக்கு போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம்னு சொல்லியிருக்கா. இதனால சந்திரசேகர் ஷியாமலா இவங்க ரெண்டு பேரும் அந்த பகுதிக்கு டூ வீலர்ல கிளம்புறாங்க. கரெக்டா கோவில்ல இருந்து 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கிற ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு டூ வீலர் வந்த அந்த டைம்ல எதிர் சைடுல இருந்து வந்த ஒரு கார் லைட்டா டூ வீலர்ல மோதிருக்கு. இப்போ அந்த கார்ல இருந்து இறங்குன 5 பேர், அதாவது ஷியாமலாவோட லவர் சிவகுமார், சிவகுமாரோட சகோதரர் பார்கவா, மைத்துனர் சாய் கிருஷ்ணா, அப்புறம் கூட்டாளியான ராகேஷ் ரஞ்சித், இவனுங்க எல்லாரும் சேர்ந்து குறிப்பிட்ட சில நிமிஷத்துக்குள்ள சந்திரசேகரை கொலை பண்ணிருக்கானுங்க. இதுல ஒரு கொடுமையான விஷயம் என்னன்னா, அங்க இருந்த சிவகுமாரோட கூட்டாளிகள் 4 பேர் சந்திரசேகரை அசைய விடாம கையையும் காலையும் பிடிச்சிட்டு இருக்கும்போது ஷியாமலாவும் சிவகுமாரும் சந்திரசேகரோட கழுத்தை டவலால இறுக்கியிருக்காங்க. தான் எதுக்காக சாகுறோம் அப்படிங்கிற காரணமே தெரியாம அதே இடத்துலயே சந்திரசேகர் பரிதாபமா இறந்து போயிருக்காரு. இப்போ கொலை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் ஷியாமலாவையும் இறந்து போன சந்திரசேகரையும் கார்ல ஏத்தி கோவில் பக்கத்திலேயே இறக்கி விட்டுட்டு அந்த டூ வீலரையும் ஷியாமலா கிட்ட ஒப்படைச்சிட்டு அங்க இருந்து தப்பிச்சு போயிருக்கானுங்க. இந்த டைம்ல தான் ஷியாமலா தன்னோட மாமியாருக்கு கால் பண்ணி இந்த மாதிரி உங்க பையனுக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டு நெஞ்சு வலியால கீழே சரிஞ்சு விழுந்துட்டாங்கன்னு போய் சொல்லியிருக்கா. ஷியாமலா மேரேஜ் ஆன அன்னையில இருந்து அவ எங்க இருக்கா, என்ன பண்றா அப்படிங்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் அவளோட லவ்வர் சிவகுமார் கிட்ட போன் மூலமா தெரியப்படுத்திட்டே இருந்திருக்கா. அந்த பொண்ணு கிட்ட மொத்தம் 2 சிம் கார்டு இருந்திருக்கு. சோ ஷியாமலா அந்த சிம் கார்டை வச்சு மாத்தி மாத்தி பேசிட்டு இருந்த விஷயத்தையும் போலீஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஷியாமலாவோட மாமியார் தன்னோட மருமக மேல போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்க முக்கியமான காரணமே தன்னோட பையன் இறந்து போன கொஞ்ச நாள்லயே ஷியாமலா தன்னோட மொபைல்ல அடிக்கடி யார் கூடயோ சிரிச்சு பேசினதுதான். அந்த நபர் யாருன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நீங்க நினைக்கிற மாதிரியே அந்த நபர் ஷியாமலாவோட லவ்வர் சிவகுமார் தான்.
ஃபைனலா இந்த கொலையை பண்ணின ஷியாமலா, சிவகுமார் உட்பட மொத்தம் 6 பேரை அரெஸ்ட் பண்ணின போலீஸ் இவங்க எல்லாரையும் ஜெயில அடைச்சிருக்காங்க. இப்படி கொடூர கொலையில ஈடுபட்ட இந்த 6 பேருமே 25 வயசுக்கு உட்பட்டவங்கன்னு விசாரணையில தெரிய வந்திருக்கு. இந்த கேஸோட விசாரணை இன்னும் முடிவுக்கு வராம கோர்ட்ல நடந்துட்டு தான் இருக்குது. ஒவ்வொரு பேரண்ட்ஸும் உங்களோட பசங்களுக்கு கட்டாய கல்யாணம் மட்டும் பண்ணி வைக்காதீங்க. அப்படி கட்டாய கல்யாணம் பண்ணுனதுனால இப்போ ஒரு அப்பாவி நபரோட உயிர் அநியாயமா பறி போயிருக்கு. ஷியாமலாவுக்கு சந்திரசேகரை பிடிக்கலன்னா டிவோர்ஸ் வாங்கிட்டு முறைப்படி பிரிஞ்சு போயிருக்கலாம். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ள கருத்து வேறுபாடு இருந்தா சில மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பேசி பாருங்க. அப்படி பேசி பார்த்தும் செட் ஆகலைன்னா பிரிஞ்சு வாழ்றதே நல்லது. இந்த கேஸ்ல வர்ற ஷியாமலா மற்றும் ஷியாமலாவோட லவர் சிவகுமார் இவங்களோட செயலை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கோட்ஸோட வேற ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.